நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சயலக்ன லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது சதயம் நட்சத்திரம் அதாவது ராகு பகவானுடைய நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் என்னென்ன சோ இதே எது தொழில் வந்து பொருத்தமானவை அடுத்து பரிகார ஸ்தலமாகட்டும் தெய்வம் வணங்க வேண்டிய தெய்வம் ஆகட்டும் தானம் செய்யக்கூடிய பொருள் சோ இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பாக்க இருக்கிறோம் முதல்ல என்னென்ன தொழில்கள் எல்லாம் சதய நட்சத்திரம் வந்து பொருத்தமானவை அப்படின்னு பாத்துருவோம் முதல் பாத்தீங்கன்னா அச்சை லக்ன பதவி அதாவது ஏஎல்பி லக்னத்துல வந்து சதய நட்சத்திரம் சென்றாலோ இல்ல சந்திரன் நின்ற இடத்துல வந்து சதயம் நட்சத்திரம் இருந்தாலோ அடுத்து பத்தாம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல சதய நட்சத்திரம் வந்து இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து பொருத்தமானவை என்று சொல்லலாம் சோ இப்ப தொழில்கள் என்னென்னன்றத பார்த்துருவோம் முதல் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிகல் எலக்ட்ரீஷியன் ஆகட்டும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை அடுத்து வெளிநாடு சென்று வேலை பார்த்தல் ஸோ இதுவுமே வந்து இந்த சதய நட்சத்திரம் பொதுவாக ராகுனாவே வெளிநாடு வெளியூர்னு சொல்லுவோம் வெளிநாடு வெளியூர் சென்று வேலை பார்த்தல் அப்படிங்கிறது இதுல அடங்குதுன்னு சொல்லலாம் அடுத்து இந்த சினிமா துறை சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் இ சேவை மையம் அப்படிங்கறதும் இதுல வருது தற்காப்பு கலை பயிற்சியாளர் ஜிம்மு வச்சு நடத்துற தொழில் அடுத்து இந்த ஆட்டோமொபைல் ரிலேட்டடு பெட்ரோல் சம்பந்தப்பட்ட தொழில் இல்லை பெட்ரோல் பங்க்ல வேலை ஸோ அது சம்பந்தப்பட்டதுமே இதுல வந்து அடங்குதுன்னு சொல்லலாம் அடுத்து வெளிநாட்டுக்கு வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் என்று சொல்லக்கூடியதும் இதுல வந்து இருக்கு செல்போன் மொபைல் இந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் வந்து விற்பனை செய்யறது அதாவது கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் ஸோ அது விற்பனை செய்யறது வந்து இந்த சதய நட்சத்திரத்துல அடங்குதுன்னு சொல்லலாம் சோ இப்போ இந்த சதய நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம்னு கேட்டீங்கன்னா அக்னிபுரீஸ்வரர் சன்னதி சோ இந்த சன்னதி பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல இருந்து கொஞ்சம் அந்த ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இந்த சன்னதி அப்படிங்கிறது இருக்கு சோ வாஸ்து பூஜை ஆகட்டும் மனை முகூர்த்தம் செய்யறதாகட்டும் ஆகட்டும் இந்த கோவில்ல ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாம் இப்ப நீங்க புதுசா வந்து ஒரு வீட்டு வீடு வந்து கட்டுறீங்க மனை வந்து கட்டுறீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து இங்க வந்துட்டு ஒரு வாஸ்து பூஜை கலந்துக்கிட்டு இல்ல முகூர்த்தம் நீங்களே செங்கற்கள் வாங்கி வந்து வழிபாடு செய்து போய் அந்த வீட்டு மனை அப்படிங்கிறது கால் போடுறது துவங்குறது பூமி பூஜை இதெல்லாம் ஆரம்பிக்கும் ஒரு தங்கு வந்து வீடை வந்து கட்டி நம்மளால முடிக்க முடியும் சோ இந்த கோவில் வந்து ரொம்ப பழம் பழமையான கோவில்னு சொல்லலாம் வாஸ்து பூஜை குறிய கோவில்னு சொல்லலாம் கட்டாயம் உங்களுடைய ஏல்பி லக்னத்திலேயோ இல்ல சந்திரன் என்ற இடத்துலயோ இல்ல தொழில் ஸ்தானத்திலேயோ இந்த சதயம் நட்சத்திரம் போனாலோ இந்த சன்னதிக்கு போய் ஒரு தடவை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க சதயம் நட்சத்திரம் வரும்போது போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமை தோறும் துர்க்கையம்மன் வழிபாடு செய்ய வேண்டும் ஸோ கண்டிப்பாக வந்து தான் அம்மன் சொல்லுவாங்க நீங்கள் சனிக்கிழமையில சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க ஸோ சதயம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் துர்கை அம்மன் வழிபாடு செய்தால் தான் பலன் அப்படிங்கிறது முழுசாக கிடைக்கும் நீங்கள் தானம் செய்யக்கூடிய பொருள் அப்படி பார்த்தோன்னா உளுந்து ஸோ உளுந்து வந்து இல்லாதவங்களுக்கு தானமாக கொடுங்க இல்லை எனக்கு வந்து பிரசாதமாக கொடுத்து நான் பக்தர்களை சந்தோஷப்படுத்துகிறேன் அப்படின்னாலும் ஓகே நீங்க எது பண்ணினாலுமே நீங்க தானம் பண்ற கணக்கு தான் அது உங்க கையால இன்னொருத்தர் குடுக்கணாவே தானம் தான் சும்மா சோ அது வந்து உங்க தொழில்ல இருக்க தடைகள் ஆகட்டும் பிரச்சனைகள் ஆகட்டும் உங்க வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும் இல்ல வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலை விஷயங்கள் ஆகட்டும் இந்த தடை எல்லாத்தையுமே நீக்கி தரும் சொல்லலாம் பாரம்பரிய முறை ஜோதிடராக பல வருடங்களாக ஜோதிடராக இருக்கேன் இப்போது ஏஎல்பி முறை ஜோதிடராக இருக்கேன் ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்க்குறேன் டைரக்டா வரவங்களுக்கும் கன்சல்டேஷன் பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம் இல்லை நேரில் தான் வந்து பார்க்கணுன்னாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க வரலாம் நன்றி வணக்கம்